வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஜோதிடர் Mari Muthuraj. நேயர்களே, ஒரு ஜாதகத்தில் திருமண பந்தம் அமைக்கும் பொழுது ரொம்ப கவனமாக பிளானட்டுடைய பொசிஷனை பார்த்து தான் நம்ம அமைக்கணும். அப்பொழுது எனி லக்கணம், இப்போ உதாரணத்துக்கு மேஷ லக்கணத்துக்கு திருமண பந்தம் பார்க்கும் பொழுது மேஷ லக்கணத்திற்கு களத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் களத்திர காரகனாகவும் காமாந்த காரகனாகவும் ஒரே பிளானட்டாக வந்துடுவார். இந்த சுக்கிரன் லக்கணத்திற்கு மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு பதினொன்றில் கெட்டு போய் அதனோட சனி பின்னப்படுறதோ அல்லது சனி நேரடியாக பார்க்கப்படுறதோ சிறந்த ஒரு குடும்ப வாழ்க்கை, மேன்மையான வாழ்க்கை ஏற்படுத்தும். இதெல்லாம் தவிர்த்து அது ஏழு குடின்னு வாங்கின நட்சத்திராதிபதி நீசத்தாரையில் அமர்ந்திருக்கா, ஏழு குடியவன் ராகு கேதுவோட பின் இருக்கா, இதையும் பார்க்கணும். இதற்கப்புறம் இந்த மேச லக்கணக்காரர்களுக்கு சுக்கிரன் நாலில் தனித்தோ ஏழில் தனித்தோ பத்தில் தனித்தோ அமரப்பட்டிருந்தால் இவர்களுடைய வாழ்க்கையில முதல் வாழ்க்கை தோல்வி காணப்படும். இந்த மாதிரியெல்லாம் பனிரெண்டு லக்கணத்திற்கும் உங்களுக்கு அந்தந்த லக்கணத்திற்கு சப்தமாதிபதி நிலைமையை சீர்தூக்கி பார்த்து லக்கணத்துக்கு மூன்றாவது இடம் தான் உடல் உறவை குறிக்கக்கூடிய ஸ்தானம், தாம்பத்திய ஸ்தானம். இந்த ஸ்தான பலங்கள் எப்படி அமரப்பட்டிருக்கு, பிளஸ்ஸா பிளஸ்ஸிங்காக அமரப்பட்டிருக்கா இல்லது மைனஸாக அமரப்பட்டிருக்கான்னு பார்த்து ஆப்போசிட் ஜாதகத்தில் இங்கே உள்ள குறைபாட்டை அங்கே சீர்தூக்கி எடுத்து திருமண பந்தத்தை அமைத்தால் இல்லறம் நல்லறமாக இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் தாரதோஷம் இருக்குது அப்படின்னா என்னிடத்துல ஜாதகம் பார்க்கும் பொழுது இது ரெண்டாம் தாரத்துக்கு தான் பொழைக்கும் அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாகவே நான் சொல்லிடுவேன். அப்போ பன்னிரெண்டு லக்கணத்துக்கும் முதல் தாரத்தில் நல்லா ஜொலிச்சு வாழ்வாங்களா, இரண்டாம் தாரத்தில் சுபிட்சமாக இருக்குமாங்கன்னு எழுதப்பட்ட விதியை தென்னந்தெளிவாக உங்களுக்கு நான் பறைசாற்றிடுவேன். என்ன எழுதியிருக்கோ அதுதான். காதல் வயப்பட்டாலும் இது காதலில் சக்ஸஸ் ஆகுமா தோற்று போவாங்கிறது அந்த கூற்றுகளையும் அழகாக உண்மையான சாஸ்திரவாதியாக இருந்தால் எடுத்து உரைக்கலாம். எந்த ஜாதகத்தையும் பார்க்கும் பொழுது ஆயுள் தீர்க்கமான்னு முதல்ல பார்க்கணும். அப்போ லக்னத்துக்கு எட்டாம் இடம் தான் ஆயுள் ஸ்தானம். எட்டாம் இடத்தை மட்டும் வச்சுக்கிட்டு எட்டு கூடிய உச்சமாக இருக்கிறாரு ஆயுள் தீர்க்கம்னு மொட்டையாக கணக்கு போடக்கூடாது. மாரக மரணத்தில் கிரகங்கள் அமர்ந்திருக்கா. மேச லக்கணத்திற்கு சரம் சரம் ராசி, சரத்திற்கு ரெண்டு ஏழு மாரகம் பதினொன்று பாதகம். இந்த மாதிரி எல்லாம் மாரகத்துல கிரகங்கள் விட்டுருக்கா. அந்தந்த ஸ்தான பலத்துக்கு போய் மாரகம் பார்க்கணும். அப்போ மேச லக்கணத்துக்கு எட்டாம் இடம் என்று ஆயுள் ஸ்தானம், ஆயுள் ஸ்தானத்துக்கு மாரகங்கிறது லக்னத்துக்கு பத்தாம் இடமா வந்துடும். அந்த மாதிரி இடத்துலலாம் என்ன கிரகங்கள் அமரப்பட்டிருக்கு, தசை புத்திகளை எங்கிருந்து நடத்துது, இவர்களுக்கு திருமணம் அமைத்தால் இல்லறம் நல்லறமாக இருக்குமா அப்படின்னு இவ்வளோ கேட்டகரியை பார்த்து தான் அமைக்கணும். இந்த ஒன்பது பொருத்தம் பத்து பொருத்தம் குறித்து கொடுக்கறதெல்லாம் அரை வேக்காடாக ஜோதிடம் தெரிந்தவர்கள். உங்களுக்கு நல்ல சீர்தூக்கி திருமண பந்தத்தை பார்க்கவோ அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள தசாபுத்தி ரீதியாக உயர்வு தாழ்வுகளை தெரிந்து கொள்ளவோ, காதல் வயப்பட்டு காதல் சக்சஸ் ஆகுமா தோத்து போகுமாங்கிறத அந்த நிலைப்பாடுகளை தெரிந்து கொள்ளவும், உங்களுக்கு உடல் உபாதைகளிலிருந்து சித்திரவாதைகளிலிருந்து மீண்டு எடுக்கக்கூடிய கடன் கப்பிலிருந்து தப்புவோமா, எல்லாமே எழுதப்பட்ட விதிதான். தொழில் பண்ணால் லாபம் வருமா வராதா, பிஸ்னஸ் நமக்கு ப்ளஸ்ஸாக இருக்குமா மைனஸாக இருக்குமான்னு உங்கள் ஜாதகத்தில் எழுதப்பட்டதை தெரிந்து கொள்ள, நீங்கள் என்னிடத்தில் ஜாதகம் பார்க்க விரும்பினால் ஜாதகம் பார்ப்பதற்கு நேரடியாகவும் வர. என்னுடைய அலுவலகம் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் இருக்குது, வேற எங்கேயும் அலுவலகம் இல்லை. ஆன்லைன் மூலமாக அழகாக எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எந்த மாநிலத்தில் குக்கிராமத்தில் இருந்தாலும் சரி, ஆன்லைனில் நீங்கள் புக் பண்ணி பார்த்துக்கலாம். என்னுடைய தொடர்பு எண்ணை நீங்கள் புக்கிங் வாங்கி அழகாக உங்களுக்கு புக்கிங் வாங்கி அழகாக நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து ஃபோன் மூலியமாக நானே உங்களுக்கு பலன்களை எடுத்து உரைத்திடுவேன். இந்த மாதிரி எழுதப்பட்ட விதியை தெரிந்து கொண்டு திருமண பந்தத்தை அமைங்கள். கட்ட பொருத்தங்கிறது பார்க்குற ஜோசியரே இன்னைக்கு நிறைய இல்லை. பிளானட்டை நன்கு பார்த்து திருமண பந்தத்தை அமையுங்கள். வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.